அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து ஷவ உதர கர்ஷாசனா. ஷவனா படுத்து பண்ணுற மாதிரி பண்ண போகிறோம். உதர கர்ஷாசனா, உதர அப்படின்னா நம்மளோட அப்டமன், கர்ஷனா கர்ஷாசனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெச் பண்ணுறது, ஆசனானா போஸ். இதுதான் உதர கர்ஷாசனா அப்படின்னு சொல்கிறோம். அதாவது நம்மளோட ஸ்டொமக் ரீஜனை வந்து அப்டமன் ரீஜனை வந்து நல்லா ஸ்ட்ரெச்சன் பண்ண போகிறோம். அதுக்கு தான் இந்த ஆசனாவோட வர மீனிங் வந்து. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அது பண்ணுறதுக்கு முன்னாடி சில பயிற்சி ஆசனங்களை வந்து பண்ணிடலாம். உதர கர்ஷாசனா எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துட்டு அடுத்தது போயிடலாம். ஒன்றும் இல்லை, இப்படியே எழுந்து மாலாசனாக்கு வர மாதிரி இப்படி வந்து உட்காந்துருங்க. கால் வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. இப்போது ரெண்டு கைகளுமே வந்து உங்கள் முட்டி மேலே வந்து இப்படி கை இப்படி வச்சிடணும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த வலது முட்டியை கொண்டு வந்துட்டு இந்த இடது கால் கிட்ட வந்து நம்ம கொண்டு வர போகிறோம். வச்சுட்டு அப்படியே நம்ம வந்து திரும்ப போகிறோம். இதோ இப்படி பண்ண போகிறோம். வச்சுட்டு அப்படியே வந்து இப்படி திரும்ப போகிறோம். அப்படியே மறுபடியும் நேராக வரணும். இதில் ஒன்று கவனிக்க வேண்டியது என்னன்னா, கால் இதை வந்து நீங்கள் மாற்றக்கூடாது. கால் வந்து சைடாக தான் இப்படி திரும்புகிற மாதிரி இருக்கும் ஒரு கால். இந்த கால் பொசிஷன் வந்து நீங்கள் மாற்றக்கூடாது. இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் போகலாம். இடது முட்டியை கொண்டு வந்துட்டு வலது கால் கிட்ட வைப்போம். இப்போ பாருங்க, கால் அப்படியே இருக்கும். நம்ம வந்து இந்த பக்கம் திரும்பணும். அப்படியே நேரில் வாங்க. மறுபடியும் வந்து தொடர்ந்து அதே பண்ணிட்டு இருக்கலாம். ஒரு 2-3 தடவை அந்த மாதிரி செஞ்சிடலாம். வச்சுட்டு நல்லா இப்படி திரும்பிக்கோங்க. உங்களோட அப்பர் பாடி மட்டும் நல்லா ட்விஸ்ட் ஆகணும். கால் பொசிஷனை மாற்றுனீங்கன்னா உங்களுக்கு பொசிஷன் வந்து அலைன்மெண்ட் வந்து எல்லாமே மாறிடும். ஸோ அதனால கொஞ்சம் அதை கவனமாக பார்த்துக்கோங்க. நல்லா கால் இப்படி கிராஸ் பண்ணி இப்படி கொண்டு வரணும். வச்சுட்டு நல்லா இப்படி திரும்பிக்கோங்க. இதுலேயே ஹோல்ட் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். இப்போ நம்ம அந்த மாதிரி பண்ணிடலாம். இப்படி வச்சுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10 தளர்த்திக்கலாம். அதே மாதிரி இப்போ இடது பக்கம் 1 2 3 4 5 6 7 8 9 10 தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ ஷவ உதர கர்ஷாசனா. ஷவன்னா படுத்துட்டு பண்ணுறது மாதிரி அர்த்தம். இப்போ உட்காந்து எப்படி பண்ணுமோ அதே வந்து நம்ம படுத்துட்டு பண்ண போகிறோம். படுத்துக்கலாம். இப்போ இந்த கால் பொசிஷன் வந்து எப்படி வரணும்னா, கால் வந்து இப்படி வலது காலை மடக்கிட்டு அந்த காலை இப்படி கிராஸ் பண்ணி இப்படி கொண்டு வர போகிறோம். வந்துட்டு இப்படியே வந்து கீழே தள்ள போகிறோம். இடது கையை யூஸ் பண்ணிக்கோங்க, வச்சு தள்ள போகிறோம். நல்லா உங்கள் அப்பர் பாடி நம்ம எப்படி ட்விஸ்ட் பண்ணமோ அதே மாதிரி நல்லா ட்விஸ்ட் வரும். இப்போ வலது கை இப்படி நீட்டிடுங்க. தலை வந்து இடது பக்கமாக வலது பக்கமாக பாருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அதே மாதிரி நம்ம இடது பக்கம் வந்து பண்ணிடலாம். காலை அப்படி வச்சுட்டு இந்த வலது கையை வச்சு இடது முட்டியை நல்லா அப்படி கீழே இப்படி கொண்டு வாங்க. நல்லா வந்து இடுப்பு பகுதி நல்லா அப்படி முறுங்கணும். இந்த தோள்பட்டை வந்து கீழே தான் இருக்கணும், அது கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. தோள்பட்டை இப்படி தூக்கிடக்கூடாது. வலது பக்கமும் சரி இடது பக்கமும் சரி தோள்பட்டை தூக்கக்கூடாது. தலை கழுத்து அப்படியே இருக்கணும். வலது பக்கம் வந்து காலை மடக்குனீங்கன்னா இடது பக்கம் வந்து தலையை பார்க்கணும். Opposite side. 1 2 3 4 5 6 7 8 9 10. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது ஷவ உதர கர்ஷாசனம். நார்மலாக வந்து உட்கார்ந்துட்டு உதர கர்ஷாசனம் எப்படி பண்ணுவோம்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதே வந்து நம்ம படுத்துட்டு பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இப்போ இந்த உதர கர்ஷாசனம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, நாங்கள் சங்க பிரக்ஷாலனா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அதாவது வந்து அதில் வந்து ஒரு 5 விதமான ஆசனங்கள் வரும். அந்த சங்க பிரக்ஷாலனா எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஏர்லி மார்னிங்கில் வந்து நம்ம அதை செய்யணும். எம்டி ஸ்டொமக்கில் அதை பண்ணோம்னா நம்மளோட இன்னர் ஆர்கன்ஸ் எல்லாருமே, இன்டர்னல் ஆர்கன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லா க்ளீன் பண்ணி தரும். அதுக்கப்புறமேட்டு வந்து அந்த ஆர்கன்ஸையும் வந்து நல்லா வந்து ஆக்டிவாக வந்து வச்சுக்கும். அதுக்காக அந்த சங்க பிரக்ஷாலனை வந்து நம்ம பண்ணுவோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டெக்ஸ்டில் வந்து ஒவ்வொருத்தவங்க வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? அதுலேருந்து அந்த சங்க பிரக்ஷாலேருந்து ஒரு ஆசனா தான் வந்து உதர கர்ஷாசனா. இது வந்து என்ன பலன் அப்படி பண்ணுறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு டைஜஷன் ப்ராசஸ் வந்து நல்லாவே நடக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நெஞ்சு எரிச்சலாகவே இருக்கும். இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டாலே அவங்களுக்கு வந்து ரொம்ப ஃபில்லிங் ஆகிடுற மாதிரி இருக்கும். ஆனால் அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பசிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு கழுத்து வரைக்குமே ஃபுல்லாக இதாக இருக்க மாதிரி இருக்கும், ரொம்ப ஃபில்லிங்காக இருக்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கரெக்டாக டைஜஷன் ப்ராசஸ் வந்து ஆகலை, நெஞ்சு எரிச்சல் வந்து அவங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரி டைஜஷன் ப்ராசஸ் சரியாக ஆகலைன்னா கான்ஸ்டிபேஷன் வந்துடும். ஸோ அதுக்காக வந்து நம்மளோட குடல்லாம் வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்காக வந்து நம்ம இந்த உதர கர்ஷாசனம் வந்து பண்ணுறோம். அதுவும் நம்ம உட்காந்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஸ்குவாட் போஸ்ட்டில் வந்து உட்காந்து பண்ணும்போது அவங்களுக்கு இன்னும் வந்து கரெக்டாக ஆகிடும். அதாவது வந்து மோஷன் வந்து நல்லாவே ஃப்ரீ ஆகிடும். இப்போ அதுவே வந்து இப்போ நம்ம படுத்துட்டு பண்ணுறோம். படுத்துட்டு பண்ணும் போதும் பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு பலன் தான். அதுக்கு வந்து நம்ம அப்டமன் வந்து நல்லா கிராஸ் பண்ணி நம்ம கால் வைக்கும் போது வந்து அப்டமன் நல்லாவே ஸ்ட்ரெச் ஆகும். இடுப்புக்குமே வந்து ரொம்பவே நல்லது. சைட் ட்விஸ்ட் பண்ணுறதுனால நமக்கு என்ன ஆகும்னா நமக்கு இடுப்பு பகுதியில் இருக்க அந்த எக்ஸ்ட்ரா வந்து அது ஃபேட்ஸ்லாம் வந்து அக்யூமுலேட் ஆயிருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து அதை நல்லாவே ரிமூவ் பண்ணி தரும். கால்களுக்கு நல்லது, தோள்பட்டைகளுக்கு நல்லது. அது மாதிரி நம்ம வந்து நிறைய பலன்களை வந்து சொல்லிகிட்டே போயிட்டே இருக்கலாம். இதை வந்து நீங்கள் வந்து ஏர்லி மார்னிங்கில் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். அந்த உதர கர்ஷாசனம் சீட்டட் போஸ்டர்ஸில் நீங்கள் ஏர்லி மார்னிங் செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். சப்போஸ் வந்து ரொம்ப பைல்ஸ் ப்ராப்ளமாக இருக்குது, கான்ஸ்டிபேஷனாக இருக்குன்னா அவங்களுக்கு தாராளமாக வந்து அதை செய்யலாம். படுத்துட்டு பண்ணுறதும் வந்து நீங்கள் நார்மலாக வந்து எப்போ யோகாசனாஸ்லாம் செய்வோமோ அந்த டைமில் வந்து நம்ம இதை செஞ்சுக்கலாம். எந்த ஆசனம் வச்சு செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.